வணக்கம் பத்து வருடம் கழித்து மனைவியுடன் பீச்சுக்கு சென்ற போது தன்னுடைய முன்னாள் காதலியை காதலன் சந்திக்கிறான் அப்போது அங்கு நடந்த ஒரு சம்பவத்தை தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்தில் காதலன் வந்து ஷேர் பண்ணியிருக்கான் ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க கூடவே அந்த பெல்ஸ் பிள்ளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் அந்த நள்ளிரவு பனிரெண்டு மணி தான் என்னோட வாழ்க்கையே இருக்கு அவ காதலை சொல்வாளா இல்லைன்னு சொல்லி என்ன கொள்வாளான்னு தெரியல நான் எதிர்பார்த்த பதில் வரலன்னா அடுத்த நாள் வாழ்க்கை நான் யாருக்காக வாழ போறேன்னு தெரியல அவளோட போன் என்னோட அலாரம் டியூன் ரெண்டுமே ஒரே டியூன் தான் அது போக கடிகாரத்துல வர அலாரம் செட் பண்ணியிருந்தேன் நிறைய அவகிட்ட சொல்லணும்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தேன் ஆனா அந்த பன்னிரெண்டு மணி இவ்வளவு சீக்கிரமா ரொம்ப கொடூரமா முடிஞ்சிடும் நான் எதிர்பார்க்கவே இல்லை அவளோட பதில என் வாழ்க்கை தொடங்க போகுதுன்னு நினைச்சேன் ஆனா அந்த பன்னிரெண்டு மணில என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு ரொம்ப நேரம் மௌனமாக இருந்தா எனக்கு பயமா இருந்துச்சு அந்த மௌனத்துக்கு உள்ள என்ன ஒழிஞ்சிருக்குன்னு எனக்கு தெரியல ஆனா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம்தான் அதோட அர்த்தமே மௌனத்தோட அர்த்தமே எனக்கு புரிய போகுதுன்னு அப்ப எனக்கு தெரியலை நமக்குள்ள எதுவுமே சரிவதாதுன்னு சொல்லி போனை வச்சுட்டா என்ன பே என்ன பேசக்கூட விடலை நான் எவ்வளவோ பேசணும்னு மனசுக்குள்ளே நினைச்சி வச்சிருந்த வார்த்தைகள் இனி மனதுக்குள்ளேயே புதைச்சி வைக்கணும் அந்த வார்த்தைகளுக்கு நான் எப்படி ஆறுதல் சொல்ல போகிறேன்னு எனக்கு தெரியல அந்த வார்த்தைகள் இனி என்னை நிம்மதியாக இருக்கவே விடாது ஏதாவது ஆக்சிடென்ட் நடந்து பழைய நினைவுகள் எல்லாத்தையும் மறந்துட்டா அந்த பனிரெண்டு மணி இனி என்னை சுற்றி சுற்றி வரப்போகிறது இல்லை தினமும் பன்னிரெண்டு மணிக்கு அலாரம் அடிக்கும் அது அலாரம்னு தெரிஞ்சும் அது அவளாக இருக்கக்கூடாதான்னு ஏங்கும் இனி அந்த பன்னிரெண்டு மணி என்னுடைய என்ன தூங்கவே விடாது நாம நிற்கணும்னு நினைச்சாலும் காலம் நிற்காது நம்மள இழுத்துக்கிட்டே போயிடும் என் நிலைமை ரொம்ப மோசம் டயர்ல சிக்கின என்ன வண்டி நிறுத்தாம இழுத்துக்கிட்டே போகுது அவளோட கல்யாணத்தை நோக்கி தாங்க முடியாத வழி அந்த மௌனத்துக்கு அர்த்தம் என்னன்னு யோசிச்சு சுமார் ஆறு வருஷம் போச்சு அந்த மௌனத்துக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு ஒரு நாள் நிச்சயமாக தெரிய தான் போகுது ஆனா அது எப்பந்தான் எனக்கு தெரியல அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு இப்போ எங்க இருக்கான்னு கூட எனக்கு தெரியல அவளோட இருக்கணும்னு நினைச்ச அந்த கனவு வீடு இடிஞ்சு போச்சு அவ பக்கத்துல உட்காந்து போகணும்னு நினைச்ச அந்த கார் பயணமும் பாதிலேயே நின்று போச்சு காலையில பிடிக்காத வேலை நைட்டு நைட் ஆனாலே என் காதலியோட அந்த பன்னிரெண்டு மணி ஞாபகம் இதுதான் என்னுடைய வாழ்க்கை கொஞ்ச வருஷத்துல நான் ஒரு கல்யாணமும் பண்ணிக்கிட்டேன் முதல் நாளே என்னுடைய மனைவி கிட்ட சொல்லிட்டேன் என்னுடைய காதலை பத்தி அவகிட்ட மறைக்க நான் விரும்பல அது தப்புன்னு கூட எனக்கு தெரியல தப்புதான் நான் செஞ்சது அந்த பன்னிரெண்டு மணி அலாரம் இப்போவும் அடிக்கும் எனக்கு முன்னாடியே என் மனைவி எழுந்து உட்கார்ந்துருப்பா இனி அந்த பன்னிரெண்டு மணி என்னோடதுன்னு சொல்ற மாதிரியே எனக்கு இருக்கும் என்னை பார்த்தும் சிரிப்பா என்ன புரிஞ்சுக்கிட்டா என்னுடைய மனைவி அப்புறம் ஒரு குழந்தையும் பிறந்துச்சு குழந்தைக்கு அவளோட பேரு நான் பேர் வைக்கல என்னோட மனைவி தான் என்னுடைய காதலியுடைய பேரை என்னுடைய குழந்தைக்கு வச்சா இப்படி ஒரு நல்ல மனைவி எனக்கு கிடைச்சா சில வருஷம் போன பிறகு ஒரு நாள் நான் என்னுடைய மனைவி என்னுடைய ஆறு வயது குழந்தை எல்லாருமே பீச்சில் தான் அவளை பார்த்தோம் அவளோட ஹஸ்பண்ட் எங்கன்னு எனக்கு தெரியலை அவளோட ஒரு குழந்தை இருந்துச்சு பத்து வயசு இருக்கும் அவளை பார்த்து என் குழந்தைக்கு உன் பேரு தான்னு கண்ணாலையே சொன்னேன் முகத்துல கலையில்லாத ஒரு சிரிப்பு சிரிச்சாள் அவ பக்கத்துல போகலான்னு நினைச்சா என் வைஃப் என்ன பா என் ஒய்ஃபை நான் பார்த்தேன் அர்த்தம் புரியாத ஒரு சிரிப்பு சரி வேணாம் நான் கிளம்புறேன்னு அவளை பார்த்தேன் அவளோட மௌனம் ஏதோ சொல்ல வருது ஆனா கேட்குற நிலைமையில நான் இல்லை கண் கலங்கி திரும்ப நடக்க ஆரம்பிச்சேன் திடீர்னு என் பேரை சொல்லி கூப்பிட்டான் அது தான் அவளுடைய குரலே தான் என் மனைவியை பார்த்தேன் பின்னாடி திரும்பி பார்க்காம போலான்னு சொல்ற மாதிரி ஒரு பாவமான பார்வை என்னுடைய மனைவி என்னை பார்த்தா முதல் முறையா வழி என்னுடைய ஒய்ஃபை நினைச்சி என்னுடைய ஒய்ஃப் நினைச்ச மாதிரியே நான் நடந்துக்கிட்டேன் மறுபடியும் சத்தமா மறுபடியும் என்னோட பேரை சொன்னான் என் ஒய்ஃப் என் கைய இறுக்கமாக பிடிச்சா ஆனா இந்த முறை நான் என்னை அறியாமலேயே திரும்பிட்டேன் அப்போ என் மனைவி கிட்ட என்னை மன்னிச்சுட்டு சொன்னேன் நான் திரும்பின பிறகுதான் எனக்கு தெரிஞ்சது அவள் கூப்பிட்டது என்ன இல்லை அவளோட பத்து வயது குழந்தையன் அப்புறந்தான் எனக்கு தெரிஞ்சது அன்னைக்கு அவ அமைதியாக இருந்த அந்த மௌனம் பேசிடுச்சு அப்படின்ட்டு என்னை பார்த்து எதையோ எதையோ ஜெயிச்சிட்ட மாதிரி என்கிட்ட எதையோ சொல்லிட்ட மாதிரி கண்கலங்க அழகா சின்னதாக ஒரு சிரிப்பு சிரித்தான் அதுதான் அவள் நான் சின்ன வயசுல பார்த்த அந்த அழகான தேவதை நான் வாழ்க்கையே ஜெயிச்ச மாதிரி கண்கலங்க ஒரு பெரிய சிரிப்பு சிரித்தேன் அவ வெளிப்படுத்தினது அவ பையனோட பெயரையா அல்லது மூடி வைத்து புதைத்து போன என்னுடைய காதலையா என்று எனக்கு புரியவில்லை புரிந்து கொள்ளவும் நான் விரும்பவும் இல்லை ஆனால் அந்த மௌனத்திற்கு அர்த்தமும் கிடைச்சிருச்சு என் குழந்தைய ஒரு பக்கம் தூக்கிட்டு மறுபக்கம் என்னுடைய மனைவிய கையையும் இறுக்கமாக பிடிச்சிட்டு அவளோட அந்த அழகான சிரிப்பை பார்த்துக்கிட்டே பெரிய புன்னகையோட சிறிய வழிகளோட அவளை கடந்து போன காதல் கடந்தும் போனது இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துகள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் மேலும் இது போன்ற பல வீடியோகளை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்